ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? YAMAHA-ல் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே ஜாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடி தேவக்கோட்டையில் உள்ள விவிஎல் மோட்டார் ஷோரூம்க்கு தான் வந்து ஆட்கள் கேட்டிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் வந்து வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Both male and female apply பண்ணிக்கலாம், ஓகேவா? சர்வீஸ் அட்வைசர் கேட்டிருக்காங்க, கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க, அக்கௌண்ட்ஸ்க்கு அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க, டேலி ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, மெக்கானிக் கேட்டிருக்காங்க, சேல்ஸ் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க, பிடிஐ டெக்னீஷியன், ஸ்பேர் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க, சர்வீஸ் ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க, டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க, கேஷியருமே கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேலரி வந்து பெஸ்ட் இந்த இண்டஸ்ட்ரி குவாலிஃபிகேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பே பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ என்னைக்கு நடக்குது அப்படின்னா புதன்கிழமை, ஓகேங்களா? காலையில் பத்து மணிக்கு நடக்குது. விவிஎல் மோட்டார்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்துட்டு ஜாப் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது அப்படின்னா two five bar three A Kovilur road, பழைய பஸ் ஸ்டாண்ட் அருகில் கொடுத்துருக்காங்க, காரைக்குடி. ஸோ ஃபோன் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Nine five double zero six double seven triple one அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.